வணக்கம் அனைவருக்கும் உலக யோகா தின வாழ்த்துக்கள். ஜூன் 21 இன்றைக்கு உலக யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த யோகா தினத்தை அன்னைக்கு நம்ம வந்து இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாதவங்களுமே நீங்கள் வந்து யோகா செஞ்சு பயன்பெறலாம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு பிஸி ஷெடியூலில் யாருமே வந்து தன்னுடைய உடம்புக்காக 24 ஹவர்ஸில் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதுக்காக ஒரு எக்ஸசைஸோ, யோகான்னு இல்லாமல் ஒரு எக்ஸசைஸோ இதர ஆக்டிவிட்டீஸோ நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த யோகாவில் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு 3 விஷயங்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு சூரிய நமஸ்காரம், ஆசனாஸ் அண்டு மூச்சு பயிற்சி. இதில் ஏதாவது ஒன்றை நம்ம வந்து பயன்படுத்தலாம், செய்து பயன்பெறலாம். ஸோ இப்போ இதில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சூரிய நமஸ்காரத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இதில் அடுத்தது வந்து மூச்சு பயிற்சி பற்றி சொல்லியிருக்கோம், அதாவது பிராணாயாமம். அப்புறம் பார்த்திங்கன்னா முத்திரைகள். நம்ம வீடியோவில், அதாவது நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய வீடியோலேயே நம்ம வந்து நிறைய வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு செய்யுங்க. உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து உங்கள் டவுட்ஸை வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ இதை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ எதுவுமே நம்மளால் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆசனாஸ் அப்படின்னா முத்திரைகளை எளிமையாக நம்ம கை விரல்களை வச்சு செய்யலாம்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மூச்சு பயிற்சி செய்கிறதால நமக்கு வந்து ப்ரீத்திங் ட்ரபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ அது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக வந்து ஒரு சூரிய நமஸ்காரத்தை அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு 12 போஸ்டர்ஸை தினமும் நீங்கள் வந்து செய்தாலே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ அனைவரும் இந்த யோகா தினத்தில் ஸோ இனிமேவும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலைனாலும் ஸ்டார்ட் பண்ணி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.